Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பெயரை, போட்டோவை எந்த ஒரு திட்டத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சமீபத்துல ஒரு தடை உத்தரவை போட்டிருந்தாங்க. ungaludan stalin, நலமுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்படுவதாக சமூக வலைதளத்துல அதிமுகவினர் எழுதி வந்த சூழ்நிலையில தற்போது உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணி உச்சநீதிமன்றம் அந்த தடையை நீக்கி இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பெயரை வந்து பயன்படுத்தலாம் தாராளமாக அப்படின்னு சொல்லி, வெறுமனே அப்படி சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, மனு போட்ட cv shanmugam அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதத்தை போட்டு அதை ஒரு வாரத்திற்குள் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவையும் போட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? கோர்ட்ல என்ன நடந்துச்சு?
தலைவர்களுடைய பெயரால் திட்டங்களுக்கு பெயர் சூட்டுவது என்பது ஒன்றும் புதிதல்ல. இது காலங்காலமாக நடைபெற்று வருகிற ஒரு நடைமுறைதான். காரணம், இந்த திட்டங்கள் எல்லாம் தலைவர்களினுடைய தொலைநோக்கு சிந்தனையில் உருவாகிற திட்டங்கள் தான். நீங்க இலவச பஸ் பாஸ் கொடுத்தா என்ன பயன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அந்த சிந்தனை யாருக்குமே வரல. என்ன இலவச பஸ் பாஸ், ஏன் பஸ்ல ஃப்ரீயா வர போறாங்க? ரெண்டு ரூபாய் காசு, அந்த ரெண்டு ரூபாய் டிக்கெட் எடுத்துட்டு வர மாட்டாங்களா? அது என்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு பாஸ் அப்படின்னு எல்லாரும் கேட்ட நேரத்துல, இல்ல இல்ல, கிராமப்புற மாணவர்கள் நகரத்துக்கு வந்து படிக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். அது அவன் யாரையும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா வேலைக்கு போனாரா, அம்மா வேலைக்கு போனாரா, எதுவுமே தேவையில்லை. அவன் பாட்டுல பைய தூக்கிக்கிட்டு நேரா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்னா பஸ் வந்து நிற்கும். பஸ்ல ஏறி நேரா டவுன்ல வந்து இறங்கி ஸ்கூலை முடிச்சுட்டு ஸ்கூலை முடிச்சுட்டு திருப்பி அதே பஸ்ல ஏறி வீட்டுக்கு போகலாம். இது ஒரு இலவச பயணம். அதன் மூலமாக லட்சக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாட்டில் பயன் பெற்றார்கள். இப்ப இதுக்கு வந்து நீங்க யார் பெயரை சூட்டணும்? இந்த பஸ் பாஸை அறிமுகப்படுத்திய கலைஞரினுடைய பெயரை சூட்டணும். சூட்டினாரா கலைஞர்? இல்ல. இன்னொன்று, நீங்க மாணவர்கள் வெறும் வயிறோடு வரா. நான் ஏன் மாணவர்கள் மாணவர்கள்னு சொல்றேன்னா, கல்வி மேம்பாட்டுக்கு மட்டுமான திட்டங்களை பேசினாலே இரண்டரை மணி நேரம் பேச முடியும். அப்போ மாணவர்கள் பசித்த வயிறோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உணவு திட்டம், அது மதிய உணவாக இருந்தது, அதை சத்துணவா மாத்தினாங்க. இப்ப காலை உணவு திட்டமும் கொண்டு வந்துட்டாங்க. இதன் பொருட்டு மாணவர்கள் விடுபடுக்காம வர்றாங்க. இதை நாங்க நடைமுறைப்படுத்தணும்னு பாஜக ஆளுகிற bjp யினுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரினுடைய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் இங்க வந்து பார்வையிட்டுட்டு போற காட்சிகள் எல்லாம் பாக்குறோம். இப்படியெல்லாம் தொலைநோக்கு சிந்தனைய யாராவது தமிழ்நாட்டுல இது வரைக்கும் அறிமுகப்படுத்தினாங்களா? இந்த தலைவர்கள் தான் அறிமுகப்படுத்தினா. நான் எல்லா தலைவரையும் சேர்த்தே சொல்றேன். எம்ஜிஆர், ஜெயலலிதா, காமராஜர், அண்ணா, கலைஞர், இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் வரைக்கும் சேர்த்தே நம்ம பேசுவோமே. அப்ப இதன் மூலமாக விளைந்திருக்கிற நன்மைகள் தலைவர்கள் பெயரை சொல்லணும் அப்படின்றது. இது ஒரு உளவியல் சிக்கல் இருக்கு. ஏன் தலைவர்கள் பேரை வைக்கிறோம்? நீங்க தியாகராய நகர்னு பேர் வச்சீங்கன்னா என்ன சொல்லுவான்னா டி நகர்மா. ஏன் தியாகராய நகர்னு சொன்னான்னா, கலைஞர் கருணாநிதி நகர்னு பேர் வச்சீங்கன்னா கே கே நகருமா. சென்னையினுடைய பிரதான பகுதிகளை நான் சொல்றேன். அதே நேரத்துல நீங்க வந்து பாரதியின் பெயரால் நகர் வைங்களேன், பி நகர்னு சொல்ல மாட்டான், பாரதியார் நகர்னே சொல்லுவோம். அப்போ இப்படியெல்லாம் வந்து தலைவர்களினுடைய பெயரை திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்கிற நேரத்தில் காலத்தில் தலைவர்களுடைய பெயரை திட்டங்களுக்கு வைப்பது என்பது ஒன்றும் தவறான நடவடிக்கை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த தீர்ப்பை தான் இன்னைக்கு நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களிடத்திலும் வினோத் சந்திரன் உள்ளிட்ட மூன்று நீதிபதிகள் அமர்வுல முகுல் ரோத்தகி ஒரு வாதத்தை வைக்கிறார். முகுல் ரோத்தகி ரொம்ப தெளிவா ஒரு செய்தியை சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல லக்னோ நீதிமன்றத்துல வந்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டுறோம் நாங்க. அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திட்டங்களுக்கு தலைவர்கள் பெயரை சூட்டுவது என்பது எந்த விதமான தவறும் இல்லை. அப்படி தடை விதிப்பதற்கோ அல்லது அதை கேள்வி கேட்பதற்கோ அரசியல் உள்நோக்க காரணங்கள் தான் இருக்க வேண்டுமே தவிர there will be a hit internal agenda. அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற வார்த்தை அந்த தீர்ப்புல, there will be a internal agenda, அதாவது ஏதாவது உள்நோக்கம் இருக்க வேண்டுமே தவிர பொதுப்படையான நோக்கம் என்பது ஒன்று இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. மனுவை தள்ளுபடி பண்ணல. இப்ப பண்ணியிருக்கிறது மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அன்னைக்கே ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பைத்தான் முகுல் ரோத்தகி வந்து பி ஆர் கவாய் அவர்களிடத்திலும் வினோத் சந்திரன் அவர்களிடத்திலும் அஞ்சாரியா அவர்களிடத்திலும் வைக்கிறாரு. அதை பாக்குறாங்க நீதிபதிகள். இப்போ நீதிபதிகள் ஒரு முக்கியமான கேள்விய கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த திட்டம் ஒரு தலைவரினுடைய பெயரை சுமந்திருப்பதால் என்ன தவறு நடந்துருச்சுன்னு நீங்க சொல்லுங்க. இது ஏதாவது அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்தப்பட்டுருச்சா? இல்லைன்னா இந்த திட்டம் ஏதாவது தவறான பெயர் சொல்லியிருக்கா? ஏதான தவறான பொருள் புதிந்திருக்கா? அரசு செலவில் திட்டங்களுக்கு பெயர் சூட்டுவதன் மூலமாக ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தனிப்பட்ட முறையில் நேரடியாக லாபம் அடையுமா? அப்படி ஏதாவது நீங்க இந்த வாதத்துல முன்வைக்கிறீங்களான்னு சொல்லி மணிந்தர் சிங்னு அவங்களுடைய அட்வொகேட், யாரு, சி வி சண்முகத்தினுடைய அட்வொகேட் மணிந்தர் சிங் அவர்கிட்ட கேக்குறாங்க. அவர் எந்த பதிலையும் சொல்ல முடியல. அப்புறமா சொல்றாரு, உங்களுடைய பொலிட்டிக்கல் பேட்டில நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீங்க, ஜுடிஷியரிக்குள்ள உங்களுடைய பொலிட்டிக்கல் பேட்டில கொண்டு வராதீங்க, அப்படிங்கிற, அதாவது உங்களுடைய அரசியல் சண்டைகளை நீங்கள் நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதுல இன்னொரு ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப ஸ்டாலின், ஆஹ் ungaludan stalin இந்த திட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்கல்ல, அப்ப இந்த திட்டத்தின் மூலமாக என்ன செஞ்சிருக்காங்க? கட்சிக்கு ஏதாவது அஜெண்டா இருக்கா? ஒண்ணும் இல்லை. இத்தனை நாட்களாக நீங்க தொடர்ந்து எந்த அலுவலகங்களுக்கெல்லாம் ஏறி உங்களுடைய பணி நிறைவு பெறலைன்னு சொல்றீங்களோ, எந்த கோரிக்கையை நீங்க கையில் ஏந்தி கொண்டு இத்தனை நாட்களாக நடையாய் நடந்தீர்களோ, அந்த கோரிக்கையை நீங்கள் சொன்ன மாத்திரத்தில் செயல்படுத்தி தருகிற ஒரு திட்டத்துக்கு பேர் தான் ungaludan stalin திட்டம். அதாவது உங்களுக்கு அருகாமையிலேயே முதலமைச்சர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றதுதான். அந்த திட்டத்தை செம்மையாக செயல்படுத்தி பல இடங்கள்ல பார்க்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக களத்துல போய் கேட்கறாங்க குறை நிறைகளை.
மக்கள் பிரதிநிதிகள் கேட்கிறாங்க, மின் கம்பங்கள்ல மின் கசிவு இருக்குன்னு சொல்ற செய்தியை கூட ஆறு மாசமா நாங்க வந்து ஏஇ கிட்டையும் ஜேஇ கிட்டையும் போய் சொல்லிக்கிட்டு இருக்கோம், செவிசாய்க்க மாட்டேங்கிறாங்கன்றாங்க. உடனே அந்த குற்றச்சாட்டுகளை அங்கிருந்தே ஸ்பாட்ல பேசி மறாவது நாள் காலையில மின்கம்பம் மாற்றப்படுகிற காட்சிகளை எல்லாம் நாம வந்து இன்றைக்கு பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படி மக்களுக்கு நலன் பயக்க வேண்டிய திட்டங்களுக்கு தலைவர் பெயரை வைப்பதுல என்ன தவறு இருக்கு? எந்த தவறும் கிடையாது. இப்ப modi வீடு கட்டும் திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேரு. பிரதம மந்திரி யாரு? modi. அப்ப modi க்கு தான் அந்த புகழ் போய் நிச்சயமாக சேருது. அப்போ பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்துக்கு வீடு யாரு கட்டி கொடுக்கணும்? பிரதம மந்திரி தானே கட்டி கொடுக்கணும். எண்பதுனாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறாரு பிரதம மந்திரி. எண்பதனாயிரம் ரூபாயில வீடு கட்ட முடியுமான்னா மூணு லட்சத்தி முப்பதனாயிரத்துல இருந்து மூணு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வரைக்கும் ஆகுது காங்கிரீட் வீடுகள் கட்டி கொடுப்பதற்கு. அந்த காங்கிரீட் வீடுகளை மாநில அரசு கட்டி கொடுக்குது. அப்புறம் பேரு மட்டும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம். இது வரைக்கும் எந்த அரசாவது போச்சா? ஏன் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் வச்சிருக்கீங்க, ரத்து செய்யுங்கன்னு சொல்லி திட்டத்துக்கு பேர் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க திட்டங்களை செயல்படுத்துறதுக்கு நிதியை ஒதுக்குறாங்க. அந்த நிதி போதுமானதாக இல்ல. மாநில அரசு தங்களுக்கு ஏற்றவாறு அதை செயல்படுத்திக்கிறாங்க. அதை செம்மையாக செயல்படுத்திய மாநிலம் tamil nadu தான். ஆனா எல்லா மாநிலங்கள்லயும் செயல்படுத்துறாங்க. அது இல்லைன்னு நம்ம மறுக்க முடியாது. யாரும் எந்த இடத்துலயும் சொல்லல. இது ஒரு உள்நோக்கம் கொண்டது. இன்னொரு முக்கியமான விஷயம், முகுல் ரோத்தகி ஒரு செய்தியை கொண்டு போய் வைக்கிறாரு. அதாவது இதற்கு முன்பு செய்யப்படலையா அப்படின்னு. இதுக்கு யாரு பதில் சொல்லிருக்கணும்னா மணிந்தர் சிங் பதில் சொல்லிருக்கணும். இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, சொல்லல. இதுக்கு முன்னாடி செய்தாங்க, செய்யல. இதுதானே பதில் சொல்லணும். மணிந்தர் சிங் பதில் சொல்லல. அவருக்கு வந்து நீதிபதி பி ஆர் கவாயே பதில் சொல்றாரு. என்ன பதில் சொல்றாருன்னா, அம்மா உணவகம்னு திறந்திருந்தாங்க மெட்ராஸ்ல. அவர் சொல்றாரு, நீதிபதி சொல்றாரு, அம்மா உணவகம்னு திறந்திருந்தாங்க. இதற்கு முன்பு பல திட்டங்களுக்கு பெயர் சூட்டி இருந்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்திலையும் இருந்தது, திமுக ஆட்சி காலத்திலையும் இருந்தது. அதுல ஒண்ணும் தவறு இல்லையே அப்படின்னு முகுல் ரோத்தகிக்கு நீதிபதி பதில் சொல்கிற அளவுக்கு இந்த பிரச்சனையில நீதிபதிக்கு புரிதல் இருக்கு. அதனால தானே உடனடியாக நீங்க கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த திட்டத்துக்காக செலவிடப்பட்ட தொகை இருக்கும்ல, எங் எல்லா இடங்களிலும் விளம்பரங்கள் செய்திருக்கிறாங்க, மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இப்ப நீங்க இந்த உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்ததன் மூலமாக ஒரு தொய்வு இருந்துச்சுல்ல, அந்த தொய்வை யார் சரி பண்றது? இன்னைக்கு பத்து லட்சம் அபராதம் போட்டாச்சு, முடிஞ்சிருச்சு. பத்து லட்சம் அபராதத்தை tamil nadu அரசுக்கு செலுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க நீதிமன்றத்துல செலுத்தணும்னு சொல்லல, இல்ல நீங்க வந்து வேற திட்டங்களுக்கு அதை பயன்படுத்தணும்னு சொல்லல, tamil nadu அரசுக்கு செலுத்தணும்னு சொல்றாங்க. tamil nadu அரசினுடைய திட்டத்தை நீங்க தேக்கி வச்சீங்க, எனவே tamil nadu அரசுக்கு செலுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டுட்டு, அப்ப மணிந்தர் சிங் வந்து குறுக்கிடும் போது நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, நான் வேணா இன்க்ரீஸ் பண்ணிடவா பெனால்ட்டின்னு கேட்கிறார் நீதிபதி. அப்ப எந்த அளவுக்கு கன்சர்னா இருந்திருக்காரு பாருங்க நீதிபதி. நீ சும்மா தேவையில்லாம எதையாவது பேசிட்டு இருந்தா நான் ஃபைனை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுறேன், நீ கூடுதலான தொகை கட்டுற மாதிரி இருக்கும், கிளம்பியா முதல்ல, சும்மா வெட்டி வேலை பார்த்துட்டு திரியிறியா அப்படிங்கிற அடிப்படையில நீதிபதிகள் கேட்டிருப்பதாகத்தான் நான் வந்து புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் உள்நோக்கம் கொண்ட வழக்கு இந்த வழக்கு என்பதை நன்கு உணர்ந்து சம்மட்டி அடியாக அடித்திருக்கிறார்கள் நீதிபதிகள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். cv shanmugam நிதானமாக இனிமே இந்த மாதிரி எல்லாம் வழக்கை தொடுக்கலாமா வேணாமான்னு பார்க்கணும். நான் சொல்ற வார்த்தை நிதானம்ன்றது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நிதானம் இழந்து போய் சும்மா பெருமைக்காக இந்த கட்சியில நானும் இருக்கேன் என்று இருப்பை காட்டிக் கொள்வதற்காக பெரிய சண்டியர் மாதிரி மேடையில பேசுறது போலவே நீதிமன்றத்திலும் நடந்து கொள்ளலாம் என்று அவர் நினைப்பாரே. ஆனால் இந்த லட்சணத்துல இந்த ஆள் சட்டத்துறைக்கு அமைச்சராக வேற இருந்தார். என்ன வெங்காயம் தெரியுதுன்னு இந்த ஆள சட்டத்துறைக்கு அமைச்சராக வச்சிருந்தாங்கிறதான் இப்ப இருக்கிற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஒரு அடிப்படையான சட்டம் கூட தெரியல. தலைவர்கள் பெயரை சூட்டுவது ஒண்ணும் வேணாம். இன்னைக்கு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் இருக்கு. அது முதல்ல tamil nadu மருத்துவ பல்கலைக்கழகம்னு தான் இருந்தது. அதை எம்ஜிஆர் பல்கலைக்கழகம்னு மாத்தினவர் கலைஞர் தான். இன்னைக்கு வரைக்கும் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம்னு தான் அது சொல்லப்படுது. அப்ப ஏன் நீங்க எம்ஜிஆர் பேரை வச்சீங்க? இதுல அவங்களுக்கு இருக்கிற பேக் ஃபயர் என்னன்னே தெரியாம அதை போய் தாக்கல் பண்றாங்க. அம்மா உணவகங்களை திமுகவினுடைய உறுப்பினர்கள் அம்மா உணவகம்னு இருக்கக்கூடாது, மாத்தணும்னு சொன்னாங்க. முதலமைச்சர் ஏற்கல அதை. இல்ல இல்ல அந்த திட்டம் செயல்படுத்தப்படுது, அவங்க கொண்டு வந்த திட்டம், அதை நல்லா செம்மையாக செயல்படுத்தணும்னு முதலமைச்சர் பொறுப்பேற்றவுடன் நிதி ஒதுக்குனார்ல, அம்மா உணவகங்களை மேம்படுத்துவதற்காக அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை ஒதுக்கி கொடுத்தார் முதலமைச்சர். எவ்வளவு கொடுத்தாரு? அறுபத்தி எட்டு கோடி ரூபாயை கூடுதல் நிதியாக ஒதுக்கி கொடுத்தார் அம்மா உணவகங்களை மேம்படுத்துவதற்காக. அதே பெயரில் தான் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அப்போ தலைவர்கள் பெயரை சூட்டுவது என்பது அவர்களினுடைய எண்ணத்தை பிரதிபலிக்க வேண்டும், வரலாற்றில் நிலை பெற செய்ய வேண்டும் என்பது இதுல ஒரு உள்நோக்கமும் கிடையாது. அவங்க அதை செட்பேக் ஆகும், ஜெயலலிதா பேர் என்னென்ன திட்டங்களுக்கு வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் பேர் என்னென்ன திட்டங்களுக்கு வச்சிருக்காங்க, இதெல்லாம் செட்பேக் ஆகுமேன்னு தெரியாம ஏதோ முதல் நாள் எதையோ குடிச்சிட்டு மறுநாள் காலையில போய் கேஸை ஃபைல் பண்ணிட்டாரு சி வி சண்முகம்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது நீதிமன்றம்.
இப்போ நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசுறீங்க. அவங்க ஒரு படி மேல போய் ஜெயலலிதா அவர்களே வரலாற்று பிழை செய்தார்கள் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதனால அவர்கள் இந்த வழக்கை தொடர்ந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. இப்போ அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படின்றது ஒரு பக்கம் இருந்துட்டாலுமே, இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க இந்த திட்டத்திற்கு நிறைய செலவுகள் வந்து செஞ்சிருப்பாங்க அரசாங்கம், நிறைய ஒரு திட்டங்களை மக்களுக்கு வந்து அந்த பயனாளிகள் வந்துட்டு அந்த முகாம்கள் நடத்த முடியாம போயிருக்கலாம், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு பக்கம் இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்வு கொண்ட ஒரு வழக்கு அப்படின்றதை மிக தெளிவாக தலைமை நீதிபதி சொல்றாரு கவாய் அவர்கள். அதற்காகவே இந்த வழக்கையும் தள்ளுபடி பண்றாரு. இப்போ cv shanmugam அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் போடப்பட்டாச்சுல. இப்போ இந்த வழக்கு முதன் முதல்ல சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு தான் வருது, அதுவும் தலைமை நீதிபதி அமர்வு தான். அந்த அமர்வு இதை அவர்களுமே அரசியல் காழ்ப்புணர்வு கொண்ட ஒரு ஒரு வழக்கு தான் அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிருக்கலாம்ல. ஆனா அவங்க வந்து அதுக்கு தடை போட்டு இன்னைக்கு அதற்கு எதிராக உச்ச நீதிமன்றம் போய் அங்கே வந்து இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று தலைமை நீதிபதி அவர்கள் தடை போடுற தடையை நீக்கும் அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, அப்ப உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியுடைய உத்தரவுக்கு யார் பொறுப்பேற்பதுன்னு இருக்குல்ல. நீங்க சொல்ற அந்த கால அளவு நிறைய வீணாக இருக்கிறது. அந்த ஒருவேளை அந்த தடை தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு போவதற்கு தாமதம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாம போயிருக்கலாம், பயனாளிகள் வந்து பயனடையாம போயிருக்கலாம். அப்ப உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பொறுப்புணர்ந்து இது போன்ற செயல்பட வேண்டும் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுது.
அதாவது இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பி ஆர் கவாய் உள்ளிட்ட மூன்று நீதிபதிகளும் தங்களுடைய அமர்வுல ஒரு செய்தியை சொல்றாங்க. பத்து லட்சம் பணத்தை நீ ஒரு குறிப்பிட்ட அவகாசத்தை கொடுத்தா அந்த அவகாசத்துக்குள்ள கட்டலன்னு சொன்னா கண்டெம்ட் ஆஃப் the court, நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்கு திறந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு வேகத்தை நீதிபதிகள் காட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது ஒரு பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீம். அப்ப நீங்க பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீமை ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து நலத்திட்டங்களுக்கு எதிரான சமூக விரோத நடவடிக்கை. ஒரு சமூகம் மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் திட்டங்கள் வகுக்கப்படுது. சமூகங்கள் சீர்கெட்டு போகணும்னு திட்டங்கள் வகுக்கப்படாது. அது பாஜக அரசுல பாஜகவினுடைய முதலமைச்சர்கள் வேண்டுமானால் அப்படி வகுக்கலாம். மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கிற எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் மக்கள் சீர்கெட்டு போகணும்னு திட்டங்களை வகுக்க மாட்டாங்க. அப்ப இந்த பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீமுக்கு எகெயின்ஸ்டா வந்து ஒரு பெட்டிஷனை போட்டு இவ்வளவு நாள் காலம் தாழ்த்தி இருக்கிறாரு. இதுல ஒண்ணுமே இல்லை. அதனால நீதிபதிகள் கேட்கிறாங்க. நீங்க வந்து மணிந்தர் சிங் கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, இந்த திட்டத்தால் ஏதாவது தவறு நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா, அதிகார அத்துமீறல் நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவர் பதில் சொல்லல. அப்போ இவ்வளவு கன்சர்னா ஒரு திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு எதிராக நீங்க நிக்கிறீங்க அப்படிங்கிறத நீதிபதிகள் கேட்டு அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இப்படி ஒரு உத்தரவை போடுறாங்க. இப்ப ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தீர்ப்பு வந்து சின்ன முகுல் ரோத்தகி வச்சார்ல உச்ச நீதிமன்றத்துல. அப்ப உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு இது தெரியாதா? உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஏன் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க? அப்ப நீங்க இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த திட்டம் செயல்படுத்த முடியும் சார். இந்த ungaludan stalin திட்டம் வந்து துவங்கப்பட்ட நாள் அன்று பதினெட்டாயிரத்தி ஐநூறு கோரிக்கைகள் ஒரே நாளில் நிறைவேற்றப்பட்டது. அதாவது துவங்கிய நாள்லயே. அப்ப எத்தனை மனுக்கள், எத்தனை குறைகளை மக்கள் சொல்லியிருப்பாங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறு tamil nadu முழுமைக்கும் நிறைவேற்றப்பட்டது மட்டும். இது tamil nadu அரசினுடைய புள்ளி விவரம் நான் சொல்றது. பதினெட்டாயிரத்தி ஐநூறு நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதாவது மக்களுடைய குறையை கேட்டு சரி செய்திருக்கிறாங்கன்னா அப்போ அதுல வந்து குறைந்தபட்சம் ஒன் தேர்டு தான் அவங்க வந்து பெற்றிருக்க முடியும். அப்ப இதுல இருந்து நீங்க ஒரு மூணு மடங்கு வச்சுக்கோங்க, ஏறக்குறைய எவ்வளவு ஆச்சு? ஐம்பத்தி ஐயாயிரம் ஆச்சு. அப்ப நாள் ஒண்ணுக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை இத்தனை நாள் தடுத்து நிறுத்தி இருக்கீங்க. அப்ப ஏன் இதை நீதிபதிகள் செஞ்சாங்க?
இப்ப நீதிபதிகள் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதுல விளக்கம் கேட்டிருக்கலாம், tamil nadu அரசின் தரப்புல விளக்கம் கேட்டிருக்கலாம், இல்லை இதற்கு முன்னால் இருந்த தீர்ப்பை ஆய்ந்திருக்கலாம், அதன் மூலமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி இருக்கலாம். அப்போ நீதிபதிகளுக்கு ஏதோ ஒரு கணக்கு இருக்குன்னு நம்ம சொன்னா உடனே நீதிபதிகள் பொங்கி எழுந்துடுறாங்க. இப்ப நான் அண்மையில மதுரையில ஒரு நீதிபதி பொங்கி எழுந்தார்ல, அந்த மாதிரி கதையாகி போகுது. இப்ப நீதிபதிகள் சரியாக நடந்து கொள்கிறார்களா? இப்ப பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீமை நிறுத்தி வச்ச சி வி சண்முகத்துக்கு தண்டனையை நீங்க கொடுத்துட்டீங்க. பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீமை நடத்தி வைக்கிறதுக்கு கோரிக்கை வச்சவருக்கு தண்டனை, அந்த கோரிக்கையை நிறைவேற்றி வச்சவருக்கு என்ன தண்டனை? நீ பணத்தை கட்டலைன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் the court போட்டுருவோன்றாரு. அங்க ஒருத்தர் தீர்ப்பு கொடுத்துட்டு சும்மாவே உட்கார்ந்துருக்காரு. இப்ப நீதித்துறையில ஒரு செட்பேக் இருக்குதுல, என்ன அப்படின்னா நீதிபதிகளை விமர்சிக்க முடியாது. யாரு? மேலமை நீதிமன்றங்களினுடைய நீதிபதிகளை அதை செய்ய முடியாது. கேட்டா நீதிமன்றத்தினுடைய மாண்பு கெட்டு போயிடும் அப்படிம்பாங்க. நீதிபதிகள் கொஞ்சம் பொறுப்புணர்ந்து செயல்படணும். பிராக்டிக்கலா நம்ம பேசுவோம். நம்ம சொல்லலாம் நீதிபதிக்கு நீங்க அவத ஆஹ் அபராதம் போடுங்க அப்படின்னு. ஆனா அபராதம் போட முடியுமான்னா போட முடியாது சட்டத்துல. அப்படி ஒரு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் கருதுறேன். வேணா சட்ட நிபுணர்கள் அதை குறித்து சிந்திக்கலாம். ஆனா இப்ப என்ன பண்ணணும்னா, tamil nadu அரசு என்ன பொறுத்த வரைக்கும் ஏன் உயர் நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்ததுன்னு கேட்கணும், கேள்வி எழுப்பணும். அப்ப உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு ஒரு இன்டென்ஷன் இருந்ததா, இன்டர்னல் அஜெண்டா இருந்ததா கேட்கிறாருல நீதிபதி பி ஆர் கவாய் கேட்டார்ல, இன்டர்னல் அஜெண்டா இருக்கா, உங்களுடைய பொலிட்டிக்கல் பேட்டி பேட்டில ஜுடிஷியரிக்குள்ள கொண்டு வராதீங்கன்னார்ல. அப்போ நீதிபதிகளை நோக்கி tamil nadu அரசு கேட்கறீங்க பாருங்க, உச்ச நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. அப்ப நீங்க வந்து இன்டர்னல் அஜெண்டாவோட இருந்தீங்க, உங்களுடைய பொலிட்டிக்கல் பேட்டில நீங்க எப்பவுமே ஸ்போக்ஸ் பர்சனா மாறக்கூடாது. நீதிபதிகள் நீதிபதிகள் அரசியல் கட்சிகளினுடைய செய்தி தொடர்பாளர்கள் அல்ல, அரசியல் கட்சிகள் சொல்வதை செய்து முடிப்பவர்கள் அல்ல, சட்டத்தின் பக்கம் நிற்பவர்கள். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதற்கு முன்பு பல திட்டங்களுக்கு நீங்க ஊரு முழுக்க modi யினுடைய படத்தை பெட்ரோல் பங்க்ல ஒட்டி வச்சிருக்காங்க. ஏன் சார் ஒட்டி வச்சிருக்காங்க? பெட்ரோல் பங்கு ஒரு ஓனரு அதை எடுத்து நடத்துறவரு, இன்வெஸ்ட்மெண்ட் அவரோடது, பணம் கட்டி பெட்ரோலை வாங்குறாரு, நுகர்வோருக்கு கொடுக்குறாரு குறைந்த லாபத்துக்கு. நுகர்வோராகிய நாங்கள் பெட்ரோலை பயன்படுத்தணும். இதுல modi எங்கிருந்து வந்தாரு? modi என்ன பெட்ரோலை கண்டுபிடிச்சவரா? இல்ல modi என்ன பெட்ரோலை நாடு முழுக்க இலவசமாக கொண்டு போய் சேர்த்தவரா? எக்ஸைஸ் டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்ந்ததற்கு பிறகு குறைந்ததற்கு பிறகும் பெட்ரோலுடைய விலை குறையாமல் பார்த்து கொண்டவருக்கு பெயர் modi. ஊருக்கு ஊர் பெட்ரோல் பங்க்ல அவர் போட்டோ வச்சிருக்கீங்களா, இதை யாவனா அதை கேட்டானா? ஏன் நீதிபதிகளுக்கு தெரியாத கார் ஓட்டுறது இல்லையா? நீதிபதிகள் பெட்ரோல் போடுறது இல்லையா? நீதிபதிகள் பங்க்ல போய் நிக்கிறது இல்லையா? எதுக்குங்க இங்க வச்சிருக்கீங்க பணம்னு கேட்கலாம்ல நீங்க. அப்ப கேட்காம திட்டமே கிடையாது சார். அது அங்க பங்க்ல வச்சிருக்காங்கல்ல, பெட்ரோல் பங்க்ல ஏதாவது திட்டத்துக்கு போட்டோ வச்சிருந்தா பரவாயில்ல, என்னத்துக்கு போட்டோ வச்சிருக்காங்க?
நீங்க உங்க பெருமையை பேசிக்கிறதுக்கு தனியார் பெட்ரோல் பங்குகளை பயன்படுத்துறதா? மக்கள் பணத்தில் பெட்ரோல் போடுகிற இடங்களை நீங்கள் பயன்படுத்துறதா? அப்ப இதெல்லாம் எப்படி வந்து சட்டத்துக்கு உட்பட்ட நடவடிக்கையாக மாறும்? அதெல்லாம் இப்ப நம்ம கேள்வி கேட்கல. ஆனா இப்படியெல்லாம் ஒரு நடைமுறை இருக்கிற போது நீங்க எப்படி மக்கள் நலத்திட்டங்களுக்கு, அதனாலதான் பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீமை நீங்க நிறுத்தி வச்சிட்டீங்கன்னு சொல்றாரு இன்னைக்கு நீதிபதி. எனவே நீதிபதிகள் செய்தது அப்பட்டமான தவறு என்றுதான் நான் சொல்வேன்.
இப்ப உயர் நீதிமன்றத்துல இந்த முதலமைச்சருக்கு எதிராக, அந்த திட்டங்களுக்கு எதிராக தடை அப்படின்னு சொல்லி வந்த உடனேயே நிறைய பேர் அஹ் கொண்டாடி மகிழ்ந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பாக பத்ரி சேஷாத்திரி போன்றவர்கள்லாம் ஒரு பதிவு எழுதுனாங்க. உயர் நீதிமன்றம் தடை போட்டாங்களே, வில்சன் போய் வந்துட்டு வின்சனாக உச்ச நீதிமன்றத்துல போய் மனுவை போடுவாரா அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாங்க. இப்போ வில்சன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
வில்சன் மனு போடுவாரான்னு கேட்டீங்க, பெட்டிஷன் போட்டவரையே போட்டாரு வில்சன். அதான் இன்னைக்கு தீர்ப்பு சொல்லுது. அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதாவது என்னன்னா, ஜெயலலிதா பேரை வச்சா இவங்களுக்கு எல்லாம் கோபம் வராது. யாரு? நம்ம பத்ரி சேஷாத்ரி மாதிரியான ஆட்கள். ஜெயலலிதா பேரை modi பேரை வைக்கிறதுக்கும் அண்ணன் mk stalin பேரை கலைஞர் பேரை அண்ணா பேரை வைக்கிறதுக்கும் ஒரு நூலளவு தான் வித்தியாசம். அந்த நூலளவுக்குள்ளதான் பத்ரி சேஷாத்ரிகள் வந்து நிக்கிறாங்க. இப்ப நீங்க வந்து தீர்ப்பை மதிப்பதாக இருந்தால் இப்ப இன்னைக்கு இந்த தீர்ப்பை வரவேற்கணும்ல. இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு, இந்த தீர்ப்பை எதிர்த்து cv shanmugam உலக நீதிமன்றத்துக்கு போவாரா, வேர்ல்டு கோர்ட்டுக்கு போவாரா கேட்பீங்களா நீங்க? இப்ப இத்தனை நாட்களாக உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி, ஆனந்த தாண்டவம் இருந்தது. இன்னைக்கு இந்த முகுல் ரோத்தகியினுடைய வாதத்தை ஏற்றுக்கொண்டு வில்சன் அவர்களோடு துணை நின்று tamil nadu அரசினுடைய ஏஜியும் போய் அட்டன் பண்ணி ஒரு தீர்ப்பை பெற்றிருக்கிறாங்கல்ல. இந்த தீர்ப்பை தந்திருக்கிற பி ஆர் கவாய் வந்து வெறும் தீர்ப்பை தரல, பத்ரி சேஷாதிரிகளினுடைய ஆசன வாயில் மிளகாய் திணித்திருக்கிறார் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ரொம்ப வெக்கப்படுறேன் இதை சொல்றதுக்காக. ஏன்னா நீங்க ரெண்டு நாளா அடிச்ச கூத்து அப்படி. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு மக்கள் நல திட்டத்துக்கு ஒரு தலைவருடைய பெயர் சூட்டுவதன் மூலமாக உங்களுக்கு இவ்வளவு எரிச்சல் வருதுன்னா, அப்ப அந்த தலைவர்களை பார்த்து நீங்க எவ்வளவு ஆத்திரப்படுறீங்க? நீங்க கேட்கலையே, modi யினுடைய போட்டோ ஏன் வச்சீங்கன்னு கேட்கலையே, modi யினுடைய பெயரை ஏன் வச்சீங்க அப்படின்னு கேட்கலையே. இன்சூரன்ஸ் ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்றாரு சார் modi. இன்சூரன்ஸ் பணம் நம்மளோடது, அதுக்கு கிளைமிங் கொடுக்க போறாங்க, அதை ஒரு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் கம்பெனி பண்றாங்க. அந்த திட்டத்துக்கு modi தன்னுடைய பேரையும் தன்னை ஒரு பிராண்ட் அம்பாசிடராகவும் நிறுத்திக்கிட்டார். அப்பெல்லாம் பத்ரி சேஷாதிரிகள் கேட்கல ஏன்னு. அப்ப போய் நம்ம தீர்ப்பை இது மாதிரி வாங்கியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, பாத்தீங்களா மலிவு விலையில இன்சூரன்ஸ் கொடுத்தாரு, அந்த இன்சூரன்ஸை வந்து மக்களுக்கு போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக மக்கள் விரோத நடவடிக்கையில ஈடுபடுகிறார்கள் திராவிடர்கள் அப்படின்னு இவர் பேசியிருப்பாரு. இப்ப இங்க என்ன பிரச்சனைனா, இவங்களுக்கு பீப்புள் வெல்ஃபேர் ஸ்கீம் எக்கேடு கெட்டு போனா பரவாயில்ல, மக்கள் செத்தொழிஞ்சாலும் பரவாயில்ல, கலைஞர் பேர அண்ணா பேர ஸ்டாலின் பேர திராவிட இயக்க தலைவர்கள் பேரை வச்சார். நான் சொன்னதுதான், பாரதியார் நகர்னு பேர் வச்சா பாரதியார் நகர்னே கூப்பிடுவான், பி நகர்னு கூப்பிட மாட்டான். தியாகராய நகர்னு பேர் வச்சா டி நகர்னு தான் கூப்பிடுவான், தியாகராய நகர்னு கூப்பிட மாட்டான். அந்த அதற்கு காரணம் என்னன்னா அவ்வளவு எரிச்சல். அந்த எரிச்சலுக்கு இன்னும் மேற்கொண்டு கூடுதல் எரிச்சலை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நிகழ்ச்சிகளை கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.